Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் புது வரவா சில்க் காட்டன் சாரீஸில். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். புட்டா புட்டாவா அருமையான சாரீ 1047க்கு. ஸோ இது வந்து புட்டா புட்டா சாரீஸ்ன்னு ஃபஸ்ட்டு வருங்க. அந்த மாதிரில ஒரு நியூ பேட்டர்னாக இப்போ வந்திருக்கு. எவர் கிரீன் கலெக்ஷன் புட்டா புட்டா சாரீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் வேர் பண்ணும்போது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு அந்த சுங்குடி சாரீ மாதிரி தான் இருக்குது. ஆனால் இல்லைங்க, இது சில்க் காட்டன் சாரீ கூட சேர்ந்தது. அருமையாக இருக்குங்க. லோகோஸ் கொஞ்சம் மாறி இருக்கும் ஒவ்வொரு கலர்லேயுமே. Green colour, blue colour, rose colour இப்படி. ஸோ வேறு லோகோஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க அதுவும் கூட இருக்குது, பார்த்துடலாம். ஸோ கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ புட்டா புட்டா சாரியில் சில்க் காட்டன் சாரியில் இப்போ புது வரவாக வந்திருக்கிற இந்த சாரீ அங்கங்கே உங்களுக்கு வந்து லோகோஸ் ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருக்குது பாருங்கள். நீங்கள் வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த சாரீங்க. ஸோ சில்க் காட்டன்லேயே பாருங்கள் இன்னொரு லோகோஸ் வந்த மாதிரி. இது வந்து வேறு. ஸோ பிரிச்சே பார்த்தரலான்னு இது பார்த்தாச்சு. அதுலேயும் கூட நம்மளுக்கு லோகோஸ் தெரிஞ்சிருச்சு. ஸோ பார்டர் நல்லா இருக்கு பாருங்கள். கோல்டன் கலர் வித் சில்வர் கோட்டிங்கோட ஒரு நல்ல ஒரு பார்டருங்க. இது கொஞ்சம் நல்லா கம்மி ரேட்டு தான், 981 ருபீஸ். அது கொஞ்சம் ஜாஸ்தி புட்டா சாரீஸுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துங்க. ரெண்டு பேட்டர்ன் இப்போ நான் பார்த்துருக்குறோம் இந்த சாரியில், புதுசாக வந்திருக்கிற சில்க் காட்டன் சாரி இல்லைங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தாளம்பூ டிசைனும் கூட கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சுங்குடியில் நம்மளுக்கு புட்டா வரும் பாருங்கள், அந்த மாதிரி வந்திருக்கிற சாரீ மாதிரியே தெரியுது. ஸோ இது வந்து சில்க் காட்டன் சாரீங்க. அடுத்தது பாருங்கள், இது ஒரு நல்ல அழகான ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். ஃபுல்லாக வந்து பார்த்தாவே நம்மளுக்கு பட்டு மாதிரி தெரியுது இல்லைங்க. ஆனால் சில்க் காட்டன் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடுது. 1531 ருபீஸ்க்கு தான் இருக்குங்க. கலரும் நல்லா இருந்தது. ஸோ இதில் வர லோகோஸ் அப்படியே அந்த பூ வந்து அழகாக இருக்குது பார்க்கும்போதே. ஸோ அதுலேயும் கூட நம்மளுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுதாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கும்போதே. புட்டா சாரீ கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி கேளுங்க சில்க் காட்டனில், இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாஃப்டில் பேஸ்டல் கலர்ஸில் இருக்குங்க. 1050 ருபீஸ்க்குங்க. ஸோ ஆல் ஓவர் ஃபுல்லாக அதே சாரீ வந்து அதே மாதிரி தான் வரும். நம்ம கான்ட்ராஸ்டிங் ஏதாச்சும் ப்ளவுஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை இதில் இருக்கிற ப்ளவுஸுமே நம்ம வந்து க்ளோஸ் நெக் வச்சு தைச்சாலும் சூப்பராக தான் இருக்கும். ஸோ இந்த நாலு கலர் பேஸ்டல் கலர்ஸ் மாதிரி வர கலர்ஸ் மட்டும் இந்த இடத்துல இருக்குங்க.
ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் சில்க் காட்டனில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 எபோவ் வர்ற சாரீங்க. நேற்று நம்ம கொஞ்சம் இதுலேயே கம்மியாக பார்த்தோம், இதனுடைய காப்பி பார்த்தோம். இது வந்து ஒரிஜினல். ஸோ அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் இதுலேயே காப்பர்லேயே உங்களுக்கு வந்து அருமையான இதுவுமே லோகோஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து லிச்சி லிச்சி கூட கிடையாதுங்க. இது வந்து ஒரு சாஃப்ட் அப்படின்னு சொல்லலாங்க. பட்டுப்போல் மின்னும் சாரியில் நல்லா போச்சம்பள்ளி 1488. இப்போ பட்டுப்போல் மின்னும் சாரியும் கிடையாதுங்க இது. இது வந்து ஒரு அழகான சாரீங்க, போச்சம்பள்ளி டிசைனில் இருக்குது. அருமையாக இருந்தது. அதில் கலர்ஸ் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து எல்லோ கலர் அந்த மாதிரியெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக புதுசு புதுசாக வந்து நிறைய நமக்கு வந்து எஸ்பிபி சில்க்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து அது லாஸ்ட்டு போயிடும். லாஸ்ட்டு போய் லெஃப்ட் சைடு லாஸ்ட்டுங்க. சில்க் காட்டன் சாரீஸ் எல்லாம் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்குது. நான் சொன்னேன் இந்த போச்சம்பள்ளி டிசைனில் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து ஒரு ரகமான ஒரு சாரீங்க. நம்மளுக்கு இந்த பட்டுப்போல் மின்னும் சாரியில் வராது, சாஃப்டியில் வராது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்லா இருக்குது, ஒரு சாரீ ஃபேப்ரிக் நல்லா இருக்குது. இதுக்கு ஒரு பேர் வைக்கணும். நல்லா இருக்குது பாருங்கள். போச்சம்பள்ளியிலேயே ஒன்று காட்டினா தெரியாதுன்னு ஒரு ரெண்டு மூணு எண்ணம் காமிச்சாரு பாருங்கள். ரொம்ப சூப்பரான சாரீஸ், மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். இது கிறிஸ்மஸ்க்கெல்லாம் இந்த கலரெல்லாம் ரொம்ப தேடுவாங்க. நல்லா இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் சாரின்னு சொல்லலாங்க. ஸோ கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாம் வந்துட்டு இருக்கிறனால கொஞ்சம் அழகழகான கலெக்ஷன்ஸ். அது போக நம்மளுக்கு வந்து புதுசாக என்னென்ன வருது அதெல்லாம் பார்த்துடலாம் இனி. அப்புறம் பார்த்தோன்னா இன்னைக்கு, ஸோ ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 150 கொடுத்துட்ருக்குறாங்க 5 to 6 பிஎம்க்கு. ஸோ வந்துருங்க எல்லாருமே. ஒன்லி ஃபார் 150ங்க. November 29th 5 to 6 evening shirt at 150க்கு போயிட்டுருக்குது. ஸோ இந்த vlog பார்த்தவங்க ரிமெம்பர் பார்த்துக்குங்க. நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கிறேன். ஸோ அருமை அருமையான சாரீஸ் பார்த்தாச்சு. பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங். நீ அடுத்தடுத்த புதுசு புதுசாக என்ன இருக்குன்னு தேடி தேடி உங்களுக்காக வேண்டியே கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். Thank you friends.